மே 28 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுந்தரபாண்டி ஊர் பஞ்சாயத்து முன்னாடி பரணி சண்முக குடும்பத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நாங்கள் அவங்க வீட்டு சாவியை திரும்ப கொடுத்தாடுறோம், தயவு செஞ்சு எங்கள் வீட்டு சாவியை வாங்கி எங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பரணி சொல்கிறாங்க, நாங்கள் இவங்கனால ரொம்ப அசிங்கப்பட்டுட்டோம், எங்களோட மரியாதை எங்களுக்கு திரும்ப கிடைக்கணும்னா யார் எங்கள் வீட்டு பொருள் எல்லாத்தையுமே அள்ளி தெருவில் போட்டாங்களோ அவங்களே திரும்ப எடுத்துகிட்டு போய் எங்கள் வீட்டுக்குள்ளே வச்சா மட்டும்தான் எங்களுடைய மரியாதை எங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஊர் பஞ்சாயத்துலேயும் சவுந்தரபாண்டி ஐயா, நீங்கள் எல்லாருமே சேர்ந்து தானே அந்த பொருளை அள்ளி வெளியே போட்டீங்க, நீங்களே அந்த பொருள் எல்லாத்தையுமே அள்ளி வீட்டுக்குள்ளே வச்சுட்டு உங்கள் பொண்ணுக்கிட்ட இருந்து சாவியை வாங்கிக்கோங்க அப்படின்னு தீர்ப்பு சொல்லிட்டு போயிடுறாங்க. சண்முகம், பரணி எல்லாருமே வீட்டுக்கு வந்தாடுறாங்க. சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி இவங்க ரெண்டு பேருமே காருக்குள்ளே உக்காந்துக்கிட்டு, டே சனியா, சீக்கிரமாக அந்த குப்பை எல்லாத்தையுமே அள்ளிட்டு போய் வீட்டுக்குள்ளே போட்டுட்டு வேகமாக வா, நம்ம வீட்டு சாவியை வாங்கிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சனியனும் நான் போய் எடுத்து வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வர்றாங்க. அப்போ சண்முகம் கையில் ஈட்டியை வச்சுட்டு, எங்கள் வீட்டு சாமான்லாம் நீ நான் கையை தொட்டு அள்ளிட்டு வந்து வெளியே போட்ட, இல்லை இல்லை யார் அள்ளிட்டு வந்து போட்டாங்களோ அவங்க தான் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பரணியும் மரியாதையாக அந்த சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டியை வந்து எங்கள் வீட்டு பொருள் எல்லாத்தையுமே எடுத்து வைக்க சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஐயா தயவு செஞ்சு வந்துடுங்க, நம்ம வீட்டு சாவி நமக்கு கிடைக்காம போயிட போகுது, நீங்கள் ரெண்டு பேருமே வந்து எடுத்து வச்சாதான் பரணி அம்மா சாவி தருவேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சனின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வேற வழி இல்லாமல், அப்பா இவகிட்ட நம்ம இப்போதைக்கு மோதுறதுக்கு நம்மக்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் சாட்சியும் இல்லை, எல்லாமே நம்ம பண்ண ஃப்ராடுத்தனம் மட்டும்தான் இருக்குது, அதனால் இப்போதைக்கு அவள் சொல்கிறபடி நடக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு வீட்டு சாமான் எல்லாத்தையுமே அள்ளிட்டு போய் வைக்கிறாங்க. கண்ட கண்ட இடத்துல எல்லா சாமானையுமே போட்டுட்டு வர்றாங்க. அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, கனி, வீரா, ரத்னா மூணு பேருமே வீட்டுக்குள்ளே போங்க, அவங்க எடுத்த சாமானை எடுத்த இடத்துல வைக்கிறாங்களா அப்படின்னு பார்க்குறங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்துப்பாண்டி குண்டாவை கொண்டுட்டு வந்து ஹாலில் வைக்கிறாங்க. இது கிச்சனுக்குள்ளே தானே இருந்தது, அங்கே கொண்டு போய் வைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா சவுந்தரபாண்டி அண்டா குண்டா எல்லாத்தையும் தூக்கிட்டு வர்றாங்க. அது எல்லாமே கொல்லப்புறம் இருந்துச்சு, அங்கே கொண்டு போய் வைங்க அப்படின்னு வேலை சொல்லிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் முத்துப்பாண்டி ஸ்கூல் பேக்கு, ரத்னாவுடைய ஹேண்ட் பேக்கு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வர்றாங்க. அதை கொண்டுட்டு வந்து எல்லாரும் காலுக்கிட்டையுமே தொப்புக்கடின்னு போட்டாடுறாங்க. இதெல்லாம் எங்கெங்கே இருந்துச்சு அங்கே தான் இருக்கணும், அது எங்கள் பெட்ரூமில் தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லா வேலையுமே பார்த்து முடிச்சுட்டு சாவியை பரணிக்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, எங்கள் மேலே இருக்கிற கோவத்தில் எங்கள் அம்மாவையும் எசக்கியையும் ஏதாவது பண்ண நினச்சிங்கன்னா வீடியோ எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது, என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டியை மிரட்டிடுறாங்க பரணி. வீட்டுக்கு வந்துட்டு சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவெல்லாம் உனக்கு ஒரு பொண்டாட்டியா, கட்டின புருஷனை பழி வாங்கிறதுக்கு இப்படியான வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு கண்டபடி திட்டுறாங்க. இங்கே பாருங்க, மரியாதையை எங்ககிட்ட பேசிக்கோங்க, இல்லைன்னா நாங்கள் பேக் எல்லாத்தையுமே எடுத்துட்டு எங்களுக்கான வீடா இல்லை நாங்கள் சண்முக வீட்டுக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி எசக்கி, உன்னோட துணிமணியெல்லாம் எடுத்து பேக் பண்ணு, நம்ம உடனே சண்முக வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்ட உடனே முத்துப்பாண்டிக்கு பயங்கர சாக்கிங்க இருக்குது. ஐயோ வீடியோ எல்லாமே அவகிட்ட இருக்குதே, இவங்க எல்லாரும் அங்கே போனாங்கன்னா பெரிய பிரச்சனை பண்ணி வீடியோ கொண்டே கொடுத்தா என்னோட காக்கி சட்டையை கழட்டிட்டு வாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு, அப்பா இந்த நேரத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு தேவைதானே, பேசாமல் இருக்க முடியலையா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏம்மா தாய்கள் அவங்கக்கிட்ட யாரும் எதுவும் பேசலை, நீங்கள் பேசாமல் வீட்டுக்குள்ளே போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த டைம் தர்மகர்த்தா எலெக்ஷனை சீக்கிரமாக வச்சாகணும், இத்தனை நாளாக நீங்கள் அண்ணா போஸ்ட்டில் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தீங்க, இப்போ உங்கள் மருமகன் உங்களை எதிர்த்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.